Periyazhvar திருமொழி முதல் பத்து ஆறாம் பதிகம் நான்காம் பாசுரம். தூணிலா முத்தத்தே போந்து விளையாட வானிலா வம்புலி சந்திராவாவென்னு நீனிலா நின்புகழா நின்னவாயர்தம் கோணிலாவக் கொட்டாய் சப்பாணி குடந்தை கிடந்தானே சப்பாணி. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனை எவ்வாறு சப்பாணி கொட்ட வேண்டும் என்று சொல்கிறாள் என்றால், கண்ணனே, நீ வந்து முற்றத்தில் நின்று கொண்டு சந்திரனை பார்த்து, சந்திரனே, நான் விளையாடும்படி நீ சிறிது நேரம் இப்படி வருவாயாக என்று சந்திரனை அழைத்து கொண்டே முற்றத்தில் நின்று கொண்டு உன்னுடைய தந்தையான நந்தகோபுரது மனம் மகிழும்படி இவ்வாறு நீ சப்பாணி கொட்ட வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.